மாஸ் ஆக்டிங் எல்லாருமே சூப்பரா இருந்தாங்க. ரஜினிகாந்த் பழைய ஸ்டைல்ல பாக்குற மாதிரி இருந்தது. ரொம்ப சூப்பரா இருக்கு. Very nice. எனக்கு ரஜினிகாந்தோட மாஸ் ஸ்டைல், ஆக்டிங், அந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நல்லா பிடிச்சது. That's all.
தலைவருக்காக தான், வேற யாருக்கும் இல்லை. இந்த வயசுல அதே எனர்ஜெட்டிக்கா இருக்கு. அதாவது இதுக்கு முன்னாடி படம் பார்த்தெல்லாம் போது கொஞ்சம் அந்த ஏஜிங் தெரியும். இந்த படம் ஃபுல்லாவே ரொம்ப பிரமாதமா இருக்கு. அருமையா நடிச்சிருக்காரு. இந்த ஏஜுக்கு இவர் இவ்வளவு தூரம் நடிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இதுக்கப்புறம் இன்னொருத்தன் பிறந்து வருவானான்றது தெரியாது.
Story
story excellent story sir. இது எக்ஸலண்டான ஸ்டோரி இது
சில பேருக்கு பிடிக்கல அப்படின்னு
சார். பிடிக்காதவங்களுக்கு பிடிக்காது சார். அதுக்கு அது ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல, அது அவங்களுடைய இது தானே. படம் பொறுத்த வரைக்கும் எக்ஸலண்டான படம் சார்.
ரொம்ப நாள் கழிச்சு எங்க இருந்து
அதுதான் சார் சொல்றேன் நான். அதாவது அவர் எங்க லுக்குன்னா இல்ல, அவர் எந்த லுக்ல வந்தாலுமே பிரமாதமா நடிக்கிறார். அது தெரியல, அந்த ஏஜிங்கே தெரியலன்ற. இது வந்து எப்படின்னா, அவர் நான் வந்து கிட்டத்தட்ட 1983 பில்லா நினைக்கிறேன். ஸோ பில்லாலேருந்து இந்த படத்தை நான் பார்த்துட்டு இருக்கேன். அதாவது அவருடைய படம் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இந்த படத்துல பாத்தீங்கன்னா மாஸ் ஹீரோ அப்படின்னு சொன்னான்னா இவரை தவிர வேற யாருமே நடிக்க முடியாது. மாஸ் ஹீரோன்னா அவர் தான்.
பிடி சீன்லாம்
பிடி சீன்லாம் எக்ஸலண்ட் சார். அதாவது எப்படி சொல்றதுன்னா, அதான் நான் சொல்றேன், நான் தலைவரை ரொம்ப ரொம்ப ரசிக்கிறவன் சார். நான் எமோஷனல் ஆயிடுவேன் சம்டைம். நீ கேட்டீங்கன்னா எமோஷனல் தான் வருவேன்.
கிடைக்குது பாக்குறப்ப
அதுதான் சார் சொல்றேன். நான் தான் சொல்றேன், நான் 83லேருந்து பில்லா படத்துலேருந்து நான் வந்து அவரை வந்து நான் ரசிகன் சார் அவருக்கு ஆக்சுவலா. ஸோ அது கண்டிப்பா அந்த அந்த எமோஷனல் வந்துடும் எனக்கு. அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு. அவரை பார்க்கறதா இது வந்து நாலாவது டைம் பார்த்துருக்கேன் நான். ஸோ திருப்பி இன்னும் 2 வாட்டி பார்ப்பேன்னு நினைக்கிறேன். மெயின் ஸ்க்ரீன்ல பார்ப்பேன். சத்தியம் மெயின் ஸ்க்ரீன்ல பார்க்கணும்னு ஒரு இது இருக்கு, இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதான் என்னுடைய ரெண்டாவது பையன் பார்க்க முடியல. பட் அது ஏ சர்டிஃபிகேட்ன்ற மாதிரி ஒன்றும் இதுல இல்லை சார். அந்த அளவுக்குலாம் வயலன்ஸ் இல்லை. ஈவன் ஜெயிலர்ல அந்த வயலன்ஸ் கூட இதுல இல்லை.
சாங்ஸ்லாம்
சாங்ஸ் எல்லாம் எக்ஸலண்ட். அந்த அந்த டிஸ்கோ சாங்ஸ் வந்து நான் அந்த இதுக்காகவே நான் திருப்பி வருவேன்னு நினைக்கிறேன். இன்னும் 2 முன்னாடி பார்ப்பேன், கண்டிப்பா பார்ப்பேன். நான் 4 வாட்டி பார்த்துருக்கேன் படம், இன்னும் 4 வாட்டி பார்ப்பேன்.
அமீர் கானே
அமீர் கான்லாம் எக்ஸலண்ட் சார். அது முதல்ல பார்க்கும்போது அமீர் கான் ஏதோ காமெடி இருக்க மாதிரி தெரிஞ்சுது. இப்போ ஃபோர்த் டைம் பார்க்கும்போது இன்னும் பிரமாதமா இருக்கு. அந்த இது அந்த அமீர் கானுடைய இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அந்த போர்ஷனே நல்லா இருக்கு.
ரிப்பீட்ல பாக்குற அளவுக்கு அப்படி என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
எது சார்?
ரிப்பீட்ல பாக்குற அளவுக்கு என்ன ரொம்ப
சார் நான் தான் சொல்லிட்டேனே சார், தலைவர் ஒருத்தருக்காக தான் சார் திருப்பி திருப்பி நான் தலைவரை பார்க்கறது தான் வரேன். அதுவும் நெகட்டிவ் சார், அதான் சார் நெகட்டிவ் பண்றவங்க பண்ணிட்டே தான் சார் இருப்பாங்க.
போடுறாங்க?
பட் அதெல்லாம் வந்து நம்ம அந்த மாதிரிலாம் பார்க்கறது இல்லை சார். நம்ம மற்றவங்க சொல்றதெல்லாம் கேட்கறது கிடையாது. நமக்கு பிடிச்சிருக்கு. இப்போ எனக்கு என்னுடைய தலைவர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், 1983லேருந்து பில்லா அந்த படத்துலேருந்து அவருடைய ரசிகன் தான். எனக்கு என்ன 6 வயசு இருக்கும் அப்போ. இப்போ எனக்கு 48 வயசு ஆகுது சார்.
ரொம்ப சாமர்த்தியமா நிறைய லாஜிக்கல் கொஸ்டின்ஸ்லாம் கேட்கறதா நினைச்சிட்டு சோசியல் மீடியால நிறைய கேள்விகள்லாம் வருது. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படம் பாருங்க, நீங்க கேட்குற கேள்விக்கு எல்லாத்துலயுமே அதுல பதில் இருக்கு. ஒரு இதுல பார்த்தேன், ஏதோ ஒரு அந்த பின்னாடி இந்த கோடாலி எப்படி எடுக்கிறான்னு வந்து பாருங்க, படத்தை அவரே கையில எடுக்கிறாரு. அதனால எல்லாத்துக்குமே பதில் இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு. எதிர்பார்க்கவே இல்லை தலைவர் படம்னா இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிட்டு. நம்ம யூரோ ப்ரூவ் பண்ணிட்டார் லோகேஷ் கனகராஜும். அவர் என்னதான் கமல் ஃபேனா இருந்தாலும் தலைவரை செதுக்கி செதுக்கி எடுத்து வச்சிருக்காரு. நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு வந்தேன் நானு. ஆனா ஏன்டா அதெல்லாம் பார்த்தோன்ற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளவு தரமா இருந்துச்சு படம். கூலிக்காக பேசியிருக்காரு, கூலியை பத்தி பேசியிருக்காரு. நிறைய தொழிலாளர்கள்லாம் வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸா இருக்கும். நம்மளை பத்தி பேசியிருக்காரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் மேல இன்னும் கொஞ்சம் ஒரு இது எதிர்பார்ப்பு அதிகமாகும். ஸோ எல்லாருமே கண்டிப்பா வந்து பார்க்கலாம் இந்த படத்தை. நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருந்துச்சு, யாருமே எதிர்பார்க்கல. நம்ம ஏஜென்ட் டீனா இருக்காங்கல்ல, அதே மாதிரி ஒரு சீன் இதுல இருக்கு. எல்லாரும் பார்த்தாங்கன்னா செம்ம சர்ப்ரைஸ் ஆவாங்க. யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க, சரியான படம். வயலன்ஸ் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க, ஆனா அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. கதைக்கு என்ன தேவைப்படுதோ அது கரெக்டா கொடுத்துருக்காங்க. நம்ம இவரு இருக்கார்ல உபேந்திரா, அவர் சீன் தான் எல்லாரையும் தூக்கி சாப்பிட்டாரு. நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. என்னதான் இவரு இருந்தாலும் நாகார்ஜுனா இருந்தாலும் உபேந்திரா சீன் வரும்போதெல்லாம் எல்லாரும் செம்மையா கத்தி என்ஜாய் பண்ணாங்க. எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளவு என்ஜாய்மெண்டா இருந்துச்சு. கொடுத்த காசுக்கு வர்த்தா அவரு சொன்ன மாதிரியே அந்த வார்த்தையை காப்பாத்திட்டாரு. எல்லாருமே வந்து பார்க்கலாம், தரமான படம். Thank you.
சூப்பரா இருக்கு. ரஜினி சூப்பரா நடிச்சிருக்காரு, நல்லா நடிச்சிருக்காரு, நல்லா இருக்கு. செம்ம. இன்னும் அந்த நாகார்ஜுனா வந்து அந்த பழைய இதுல பார்த்த உதயம் பார்த்ததுல அதுலயே மாதிரியே ஒரு யங்கா, ஒரு யங் வில்லன் நான் பார்த்த மாதிரி பார்த்துருக்கேன். சூப்பரா நடிச்சிருக்காரு. அவன் மொக்க, அவனுக்கு சொன்னவன்லாம் மொக்கையா இருப்பானுங்கிற, பட் படம் ஃபாஸ்டா தான் போகுது, ஸ்லோலாம் கிடையாது, நல்லா தான் இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆ? செம்ம. பழைய ரஜினியை பார்த்த மாதிரி இருக்கு, 1980ஸ்ல பார்த்த மாதிரி ரஜினி மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு படம். நல்லா சூப்பரா இருக்கு. நல்லா வச்சிருக்காரு. இல்ல இல்ல, நல்லா இருக்கு. அந்த மைண்ட் இதாகி வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
படம் நல்லா தான் இருக்கு. சூப்பர். ரஜினி சொல்லுவாங்க, செமையா இருக்கு. படம் நல்லா தான் சார் இருக்கு. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நிறைய பேர் நெகட்டிவ் சொல்றது, நெகட்டிவ்லாம் கிடையாது. லாஸ்ட் ஹாஃப் படம் சூப்பர். லேக்லாம் கிடையாது சார். படம் வந்து ஃபேமிலி சப்ஜெக்ட் மாதிரி தான் போகுது. ஃபேமிலி உள்ள போது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அது வந்து ரஜினி ரசிகர்கள் மட்டும் இல்லை, ஃபேமிலி மட்டும். படம் போறது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் நல்லாவே புரியுது படம், நல்லா கிளியரா இருக்கு. நாகார்ஜுனா தான் சார் ஹீரோவே படத்துல. ஸோ அது ரட்சகன்ல பார்த்த மாதிரி இருக்கும் நாகார்ஜுனா. சார் சார் மியூசிக்லாம் சொல்லவே தேவையில்லை சார். அனிருத்லாம் வந்து ஒரு கலெக்டர் மியூசிக். பாட்டு வந்து எல்லா பாட்டுமே ஹிட், அதை உங்களுக்கு தெரியாது. எல்லா பாட்டுமே ஹிட் தான். சத்யராஜ் தான் கம்மியா காமிச்சிருக்காங்க தவிர, பட் படத்துல ஹீரோ பார்க்க போனா நாகார்ஜுனா தான் ஸ்மார்ட்டா அழகா இருக்காரு.
நல்லா இருக்குண்ணா.